உறவுகளுக்கு வணக்கம். அதாவது காந்தலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய மதிவதனி, இவங்க தான் அவங்கள வந்து மதிவதனின்னு சொல்லிக்கிறாங்க. இயற்பெயர் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஒரு கதை விடுறாங்க. இவங்க அப்பா வந்து தமிழ்நாட்டு விடுதலை புலிகள்ல இருந்தாரு, அந்த நேரத்துல இவங்க பிறந்தாங்க. ஆம்பளை புள்ளையா இருந்தா தலைவரோட பேரையும், பொம்பளை புள்ளையா இருந்தா இவங்களோட தலைவரோட மனைவி பேரையும் வைக்கிறது அப்படிங்கிறது கதை. இவங்க தான் அவுத்து விடுவாங்க. சரி, அதை விடுங்க, நம்ம அதுக்காக வரல. அந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு திமுகவோட மேடையில திமுகக்கு ஓரணியில் ஒன்று திரள்வோம் அப்படிங்கிறது போல ஒரு கதை. அந்த கதையில குறிப்பா இந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, கருணாநிதி அப்படி கருணாநிதி வந்து ஜெயிக்கணும்ட்டு கட்சி ஆரம்பிக்கலையா கதை. சரி, இப்படி கதை. அண்ணா பத்தி ஒரு கதை, பெரியாரை பத்தி ஒரு கதை. அண்ணா வந்து சமத்துவத்தை பேச வான்னு கூப்பிட்டாங்களாம். பெரியார் வந்து என் கூட வந்தீங்கன்னா ஒண்ணுமே கிடைக்காதுன்னாராம். இவரு கருணாநிதி வந்து வாங்க நான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக கட்சி ஆரம்பிக்கல அப்படின்னாராம். ஆனா ஸ்டாலின் வந்து மக்களுக்காக இப்ப இருக்காரு அப்படின்னு புளுத்த பேச்சா பேசுது. பெரிய கதை, கேட்கவே முடியல. என்னன்னா குறிப்பா என்ன சொல்லுதுன்னா, இந்த நீங்க பேசுங்க திராவிடம் வந்து பெரியார் வந்து பெரியாரும் திராவிடமும் சேர்ந்துதான் திருக்குறளை படிக்க வச்சுச்சா, ஔவையாரை படிக்க வச்சுச்சா, இப்படிலாம் நீங்க கேட்கலாம். இதெல்லாம் சரியான கேள்வி. ஆனா அன்னைக்கு ஆரியர்கள் இல்ல, அதுக்கப்புறம் ஆரியர்கள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு புதுவிதமான உருட்டு உருட்டி சுத்துவோம்ல, அப்படி ஒரு உருட்டு. சரி, நம்மளும் என்னதான் சொல்ல வருதுன்னு கேட்போம் அப்படின்னு. சரி, ஒருவேளை அதான் இருக்குமோ அப்படின்னு. 100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இயக்கம் கண்ட இந்த பெரியாரிய இயக்கம், இந்த திராவிட இயக்கம் 100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, 100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, 100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இதை ஒரு வட்டம் போட்டு குறிப்பு வச்சுக்கோங்க. அப்பதான் சொல்லுது, இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளோட அம்மாவை அப்பாவையும் தாத்தாவையும் கேட்டா, 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி போய் கேட்டா அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. ஏதாவது வந்து அடிமையா இருக்கான்னு கேட்டா, ஆரியம் அடிமையா இருக்குன்னு சொன்னா, சரிங்க சாமி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு உருட்டுது. இப்ப நீ முன்னாடி என்ன சொன்ன, 100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த இயக்கம். இவங்க பிள்ளையோட அப்பனும் அவனை அம்மா ஆத்தா அப்பனுக்கெல்லாம் வயசு என்ன ஆகுது, 50 ஆண்டு காலம். அப்ப இந்த 100 ஆண்டு காலம் நொட்டினது இந்த 50 ஆண்டு காலத்துல என்ன மயிருக்கு படிக்க வைக்கல, இன்னைக்கு படிக்க வச்சதுன்னு கதை விடுற. எதுக்கு அப்பனையும் ஆத்தாலையும் படிக்க வைக்காம அப்பனை வந்து குடிகாரனாக்கி அப்ப ஆத்தாவோட தாலி அறுத்து அந்த தாலி அறுப்பு வைக்கக்கூடிய காசை வச்சு நான் முதல்வர் திட்டத்தில் 1000 ரூபாய் காசு ஓலா கொடுக்குறீங்களே, என்ன மயிருக்கு அப்படின்னு கேள்வி இருக்கு. இருக்கா இல்லையா? அப்பனையும் ஆத்தாலையும் படிக்க வைக்காத இவர்கள் பிள்ளையை படிக்க வைக்கிற காரணம் என்ன அப்படின்னா, அப்ப அந்த படிக்காத காரணத்தினால குடிகாரனாக்கி அந்த காசை வருமானத்தை பார்க்கணும், அதுக்கு ஏதோ ஒரு வழி செய்யணும்ட்டு அந்த காசை எடுத்து புழுவை போட்டு மீனை பிடிச்ச மாதிரி ஒரு புழுவை தூக்கி பிள்ளைக்கு போறாங்க. இதுதான் உண்மை. இவங்க எல்லாத்துலயுமே ஒரு திருட்டு உருட்டு இருக்கும், இல்லாமலாம் எதுவுமே கிடையாது. மோசமானவங்க. படிப்பையே பத்தி பேசக்கூடிய இந்த காந்தலட்சுமி என்ன குறிப்பா சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து முழுக்க முழுக்க படிப்பை பத்தி தான் பேச போறேன், மற்றபடி வேற எதையுமே பத்தி பேச மாட்டேன். இந்த முதல்வர் ஸ்டாலின் தான் வந்து நிறைய கொண்டு வந்தாரு, நிறைய படிப்புக்காக கொண்டு வந்தாரு. அதாவது விருதுநகர் மாவட்டத்துல ஒரு பொண்ணு, அவங்க IITல படிக்கிறாங்க. அவங்க அந்த போய் விண்வெளியில ஆராய்ச்சி பண்ணக்கூடிய படிப்பை படிக்கிற காரணம் இந்த முதல்வர் தான். பெருமைப்படுறோம், அந்த வேலை செஞ்ச முதல்வர் நினைச்சு பெருமைப்படுறோம். ஒரே ஒரு பொண்ணு ஆகாயத்துல உள்ள ஆராய்ச்சி செய்யக்கூடிய படிக்க வைக்கிற அந்த பொண்ணை அந்த செய்ய வச்ச முதல்வர் நினைச்சு பெருமை கொள்றோம். ஆனா மீதி இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு பெருமைப்படுறதா ஒட்டுமொத்த இளைஞர்களையும் இங்க கஞ்சா குடுக்கியாக, தெரு பொறுக்கியாக, மொள்ளமாரியாக, முடிச்ச விக்கியாக, பள்ளி பிள்ளைகளை பாக்கெட் விற்கிறதுக்கு மாத்தின இந்த ஸ்டாலினை என்ன சொல்றது? இது நடக்குதா இல்லையா? நாள்தோறும் பத்திரிகையில பள்ளி மாணவன் வெட்டினான், கல்லூரி மாணவன் கற்பழித்தான் செய்தி வருதா இல்லையா? வருதா இல்லையா? எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, இதை செய்தவர்களுடைய வயது என்ன? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? சொல்லுங்க. நீங்க வந்து அரசு பள்ளியில படிச்சு IIT வரைக்கும் கொண்டு போக தரம் இருந்தவர்கள் என்னத்துக்காக இன்ப நிதியோ அல்லது அவர்கள் கீழே இருக்கக்கூடிய பல நிதிகளையோ அந்த பள்ளியில சேர்க்க முடியல? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? நீ வந்து ஸ்டாலின் அவர்களுடைய மகனுடைய மகன் இந்த பள்ளியில தான் படிச்சார் அரசு பள்ளியில அப்படின்னு காட்ட முடியுமா? அவர்களெல்லாம் படிக்க முடியாது, ஏன்னா தரம் இல்ல. அவர்களெல்லாம் கொண்டு போய் வேற எங்கெங்கேயோ சேர்க்க வேண்டியது. இவங்க ஏன் மெட்ராஸ் IIT பெரிய பெரிய ஆராய்ச்சி நிலையத்துக்கு போல அப்படின்னா அங்க ஒண்ணும் பண்ண முடியாது, தியாகம் பண்ணணும். இவங்க தான் என்ன பண்ண போறாங்கன்னா, ஒரு பெரிய இதுல படிச்சுட்டு நீ அங்கெல்லாம் போயிடாத, வா தமிழ்நாடுன்னு ஒரு இளிச்சவாய் நாடு இருக்கு, அதாவது திராவிட நாடுன்னு சொல்லி ஏமாத்தி இவங்க தலையில மிளகா அரைச்சி சில வேலைகளை செய்வோம்னு செய்றீங்க, செய்யறாங்க. இது உண்மை சத்தியம். இதை தவிர்த்து எந்த அரசியல்வாதியோட மகனாவது மகளாவது நீ சொன்னது போல ஆராய்ச்சி நிலையங்களுக்கோ ராணுவ படைக்கோ காவல்துறையிலையோ இருக்காங்களா? சொல்லி இருக்காங்களா? கிடையாது. ஏன்? அவங்கெல்லாம் திரும்ப திரும்ப கூட்டு வந்து அமைச்சர் பையனா இருந்தா திரும்ப அவனுக்கு ஒரு சீட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதும், முதலமைச்சர் பையனா இருந்தா அவனுக்கு திரும்ப வேட்பாளர் முதலமைச்சரோட துணை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டாந்து நிப்பாட்டி ஏதோ கண்ட கர்மத்தை அரசியல்ல அவங்க இருக்கணும். ஆனா இந்த நாட்டோட பிரதிநிதிகள், நாட்டோடைய குடிமக்கள்கள் மத்தவங்களாம் வந்து போய் போற செஞ்சு சாவணும். என்ன நோக்கம்? அதாவது ஒரு அம்மா வந்து பூண்டு உடைக்கிற அம்மா சொன்னாங்க, என் பையன் உடம்பு முடியாம இருந்தான், அந்த பையன் உடம்பு முடியாம இருக்கிறவனுக்கு இந்த முதல்வர் காப்பீட்டு திட்டம் மூலமா உயிர் வந்துச்சு, சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துறோம். இதே ஸ்டாலினோட பையனுக்கு, இன்பநிதியோட பையனுக்கு, அந்த உதயநிதியோட பையனுக்கு, இல்ல அவங்களோட பேர பிள்ளைகளுக்கு உடம்பு முடியலன்னு அந்த மருத்துவமனையில சேர்க்கிறாங்களா? இதுதான் கேள்வி. தன் குடிகள் எங்கு பயன்பெறுகிறார்களோ அதே இடத்திலும் தன்னை ஆண்ட அரசனும் பயன்படுறான், அந்த பயன்படுத்துறான் அப்படின்னு செய்தி இருக்கா? இதை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இதுல பெரிய உருட்டு, நாகப்பட்டினத்துல நாகப்பட்டினத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பேச்சுக்கு பேசுறதுக்காக போறாங்களாம். அங்க சைக்கிள் ஓட்டிட்டு ஒரு பொண்ணு போறத அந்த ஒரு ஆசிரியர், அவங்க 50 வயசு இருக்கக்கூடிய ஆசிரியர் கூப்பிட்டு காட்டுறாங்களாம். அங்க பாருமா, எப்படி 50 வயது உடைய, இங்க நீங்க 50 வட்டம் அடிச்சுக்கணும், 50 வயது உடைய ஆசிரியர் காட்டுறாங்களாம். ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. ஏம்மா சந்தோஷப்படுறாங்கன்னு பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நம்ம யாரு இந்த காந்தலட்சுமி அம்மாக்கு புரிஞ்சுக்கிச்சான். அப்ப அவர்கிட்ட வந்து கேட்கும்போது மீடியா இருக்கு, நான் தனியா சொல்றேன்ட்டு அந்த அம்மா சொன்னாங்களா, 13 வயது, 50 வயது உடையவருக்கு 13 வயது இருக்கும் பொழுது அவங்களோட அண்ணன் சைக்கிள் ஏறி உட்காந்தப்ப அவங்க பெரியப்பா பார்த்து பொம்பளை புள்ள சைக்கிள் வரலாமான்னு சொல்லி தூக்கி விட்டெறிஞ்சிட்டாராம். விட்டெறிஞ்சிட்டாராம். ஆனா இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் படிக்கிறாங்க, எது எதுலெல்லாம் பயணிக்கிறாங்கன்னு பெருமைப்படணும், பெருமைப்படணும், பெருமைப்படணும். அக்கா ஒரே ஒரு கேள்வி, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? 100 ஆண்டு காலம் கண்ட திராவிடம், 100 ஆண்டு கண்ட இயக்கம், 100 ஆண்டு காலம், 100 ஆண்டு காலம். இந்த அம்மாக்கு வயது 50, 50. இதுல 13 வயசு அப்ப அந்த இயக்கம் எத்தனை ஆண்டு காலத்தை கடந்து வந்திருக்கணும்? கிட்டத்தட்ட 63 ஆண்டு கண்டு வந்துருச்சு. அப்ப 63வது ஆண்டு காலத்துல இவனுக்கு என்னவா இருந்தது மனநிலைமை அப்படின்னா, பெண் அடிமைத்தனத்துல வச்சிருந்தாங்க. அன்னைக்கே சரி செய்யாத இந்த திராவிடம் அதன் பிறகு திரும்ப 50 ஆண்டு காலத்துல இதை சரி செய்யும்னா எவனாவது நம்புவானா? இதுக்கு பதில் இருக்கா? திரும்ப திரும்ப நம்மளை கேன பையனையும் கேக் மாதிரியும் மொல்ல மாதிரியா நினைச்சுக்கிட்டு இந்த வேலையை இந்த திமுக செய்யுது. யாரு போல ஆட்களை வச்சுது? இவங்கள. இறுதியா இவங்க பேசுறதெல்லாம் கேட்டா அரண்டு மிரண்டு உருண்டு போயிருவோம். அதாவது என்ன சொல்றாருன்னா, மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க. என்ன இதெல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும், இதை எங்க கேட்ட மாதிரி இருக்கு. கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி கட்சியில இல்ல, நாம் தமிழர் கட்சியில மொழி காக்க, மண் காக்க, மானம் காக்க அப்படின்னு உறுதிமொழியே இருக்கு. அப்படி அந்த உறுதிமொழி வகையில மொழியை காக்கிறது, முத வந்து மண் காக்கிறதுனா இவங்க வந்து எப்படின்னா இந்த தமிழ் மண்ணை காக்கணும்னு துடிக்கிறாராம். யாரு? ஐயா ஸ்டாலின். அதனால ஒரு அடியில வாங்க அப்படிங்கிறாரு. எப்படியே தமிழ் மண்ணு, திராவிட மண்ணு இல்ல, தமிழ் மண்ணு, தமிழ் மண்ணு, திராவிடம் இல்ல, தமிழ் மண்ணு சொல்றாங்க. இவங்களுக்கு தேவைன்னா வச்சுக்குவாங்க, சக்காலத்தி மாதிரி இழுத்துக்குவாங்க போல. ஒரிஜினல் பொண்டாட்டியே தமிழ் தாங்கிறது தெரியல, சக்காலத்திங்கிற திராவிடத்தை தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க தான் ஒரிஜினல் பொண்டாட்டி அப்படின்னு நினைச்சுக்குவாங்க போல. செருப்பை கழட்டி அடிக்கணும், இந்த தமிழ் மண்ணுக்காக நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாராம். இது மண் காக்க. மானம் அப்படின்னா இங்க இருக்கவங்களுடைய மானத்தை காக்கணுமா. எப்படின்னா வாழ்வாங்கு வாழ்கிற போல ஒரு பேச்சு. இதெல்லாம் வந்து ஸ்டாலின் சொன்னாரா? மனசாட்சியோட சொல்லு, ஸ்டாலின் மானம் மண்ணுன்னு காக்கணும்னு சொன்னாரா? இத நிறைய இடங்கள்ல யாரு பேசுறா? யாரு பேசுறா? அண்ணன் சீமான் பேசிட்டு இருக்காரு. இறுதியா ஒரு உருட்டு உருட்டுச்சு பாருங்க, மிரண்டு போயிட்டான். என்ன அப்படின்னா, பெரியார் சொன்னாரா, மொழி அழிந்து விட்டால் இனம் அழிந்து விடும் அப்படின்னு சொன்னாராம். ஏய் வகுந்து விடுவேன், மொழி அழிஞ்சிச்சுன்னா இனம் அழிஞ்சுன்னு பெரியார் சொன்னாரு. அப்ப என்ன டேஷ் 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 டேஷ்க்காக தமிழ் மொழியை காட்டு பிராண்டி மொழி, சொல்லு, எதுக்கு சொன்னாரு? திருக்குறள் மலத்திற்கு சமம். என்ன மயிருக்கு வெங்காயம் பேசிச்சு? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? மொழி அழிஞ்சிருச்சுன்னா இனம் அழிஞ்சிரும்னு யாரு சொன்னா? எங்க அண்ணன் அடிக்கடி மேடையில சொல்லிட்டு இருக்காரு, அண்ணன் சீமான் அது சொல்றாரு, கூச்சமே இல்லாம எப்படா அப்படி பொழப்பு நடத்துறீங்க, அதனால இவங்க திமுக வாக்கு செலுத்தணுமா? ஏண்டா திராவிடியா கூட்டங்களே, திராவிடியா கூட்டங்களே, ஒரு கொஞ்சமாவது மானம் ரோசம் சூடு சொன்ன இருக்கா? அடுத்தவன் கொண்டாட்டி ஆட்டையை போட்ட பழக்கத்திலேயே அடுத்தவன் பேசின பேச்சையும் ஆட்டையை போறீங்க, வெக்கமா இல்ல? மானங்கட்ட பல்லுலா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய சூழல் இருக்கு. மொழி, மானம், மண்ணு இதெல்லாம் யாரு பேசினா? அண்ணன் சீமான் பேசினது. அதை திருடுது, திருட்டு உருட்டு திமுக திருடுது. வெக்கமா இல்ல? அது பெரியார கொண்டு வந்து நிறுத்தும் போது சேர்ந்த ஈர வெங்காயம் ஈவெரா கொண்டாந்து நிப்பாட்டும் பொழுது அப்படியே பொத்துக்கிட்டு வருது, என்னடா அது கதை விடுறாங்க அப்படின்னு. அவர் பேசினாரு, மொழி அழிஞ்சா என்ன அழிஞ்சிருந்து பேசினாரு. எந்த இடத்துல நம்ம தமிழ் மொழியை தூக்கி பிடிச்சாரு அவரு? சொல்லு, எந்த இடத்துல தூக்கி பிடிச்சாரு? ஒரு கேவலமான மட்டமான ஒரு அரசியல்வாதி அப்படின்னா உங்க அப்பா பெரியார், அதாவது தந்தை பெரியார் அவர். இந்த கதையெல்லாம் இங்க விடக்கூடாது. எப்படி அந்த அம்மா 50 வயசு ஆசிரியர், 12 வயசுல இருக்கும், 13 வயசுல இருக்கும்போது சைக்கிள் ஓட்ட முடியல. ஆனா நூறாண்டு காலம் கண்ட திராவிடம், நூறாண்டு காலம் கிட்டத்தட்ட நம்ம சொன்ன மாதிரி பாதி நாட்கள் பாதி ஆண்டுகள் வந்து 63 ஆண்டு ஆண்டுருச்சு. யாரு? இந்த திராவிடம் 63 ஆண்டு காலத்திலே அந்த பெரிய பெண் தூக்கி போட்டு மீச்சிருக்கான் சைக்கிள் ஓட்டாதுன்னு. அப்பயே பின் அடிமைத்தனத்தை காட்டியிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் கண்டிக்க துப்புலாத துப்பு கட்ட நாய்ங்க இன்னைக்கு வந்து நின்னு பேசுறாங்க, நான் காப்பாத்துவேன் ஆப்பாத்துவேன் உட்கார வைப்பேன் ஆட்சியில அப்படின்னு. கோபம் வருமா வராதா? வருமா வராதா? கொஞ்சமாவது கவனமா செயல்படணும். சும்மா இன்னமும் ஏமாத்திடலாம், தமிழர்களை ஏமாத்தி வாக்க வாங்கிடலாம் நினைச்சிடாதீங்க. இது எங்க ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு நகர்களையும் கஞ்சா பிரிகி நிக்குது. இளம் தலைமுறை வாடி வேதனைக்குள்ளா இருக்கா, குற்றம் நடந்த வண்ணமே இருக்கு. எத்தனை கொலைகள் சொல்லு, சிறார்கள் செய்த கொலைகள் எத்தனை சொல்லு. ஆந்திராவை விளைய வைக்கிறானா, தமிழ்நாட்டுல விற்கிறான் கஞ்சா, விற்கிறானா இல்லையா? ஒவ்வொரு தெருவுலையும் எவ்வளவு பேர் குடிச்சிட்டு இருக்கான் தெரியுமா கஞ்சா? நீ பேசுற இதுக்கும் பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா, அந்த பள்ளியில படிச்ச பிள்ளை அந்த பொண்ணு ஐஐடி கொண்டு போய் நிறுத்தின முதல்வருக்கு எப்படி பொறுப்பு இருக்கோ அதே போல பொறுப்பற்று இருக்கக்கூடிய இவர்களுக்கும் பொறுப்பு உங்களுடைய பொறுப்பா இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின். அதை தெளிவுபடுத்தி பேசுங்க. அதாவது 1000 ரூபாய் கொள்ளை அடிச்சுட்டு 100 ரூபாய் நான் தானம் பண்ணதை பெருசா பேசக்கூடாது. 900 ரூபாய் ஆட்டையை போட்டா ஆட்டையக்கார பையன் அப்படின்னு பேசணும். மக்களாகி நீங்க இந்த திருட்டு உருட்டுகளை தெளிவா அம்பலப்படுத்தி பாருங்க. இவங்க என்னென்னலாம் பேசுறாங்கன்னு ஒவ்வொரு வார்த்தையும் உற்று நோக்கணும். திடீர்னு திராவிடம் பாங்க பாத்தீங்கன்னா விட்டுட்டு திருக்குறளை பெருசா பேசுவாங்க. ஆனா ஏன்னு கேட்டா அவங்களுக்கு தான் ஒண்ணு ஒரு மயிரும் இல்லையா அதுல. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும்? வருங்கால இளைய தலைமுறைகள் வேற வழியே கிடையாது. அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்தி ஆகணும். அவரை விட்டா வேற வழி கிடையாது. கடைசி நம்பிக்கை.
என்னோட சித்தப்பா பெரியப்பா தான் தவறு பண்ணிட்டாங்க, என்னுடைய தாத்தாக்கள் தவறு பண்ணிட்டாங்க. அந்த திராவிடத்தை நம்பி நம்பி வெம்பி இன்னைக்கு வந்து உட்கார்ந்து போயிருக்கோம். சரியா? அது போல இருக்கும். ஆனால் எதிர்கால இருக்கக்கூடிய நமது தம்பி தங்கைகள், நம்ம அண்ணன்மார்கள் இந்த தவறை மீண்டும் செய்யாது. ஒவ்வொரு முறையும் ஆணித்தனமாக நாம் அண்ணன் சீமானோட கையை கோத்து நிற்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம், கடமையில இருக்கும். அதை உணர்ந்துகிட்டு செய்யுங்க. இவங்க மும்முனை இரமுனைன்னு சொல்லுவாங்க. நம்ம வழி என்னைக்குமே தனி வழி. நம்ம நேரடியாக மக்களுடைய தான் கூட்டணி இருக்க தவிர யார் கூடயும் கூட்டணி கிடையாது. இதெல்லாம் கவனத்துல கொண்டுட்டு வாங்க. அண்ணனோட கலரு, அதாவது நாம் தமிழர் கட்சியோட கொடியோட வண்ணங்களை ஆட்டையை போட்டாங்க, கொடியோட வண்ணத்தை ஆட்டையை போட்டாங்க. அது மட்டும் இல்லாம கொடிக்குன்னு நம்ம ஒரு கலர் வச்சிருப்போம்ல, நாம் தமிழர் கட்சினா இதான் வண்ணம் அப்படின்னு மஞ்சள் சிவப்பு மஞ்சள் அதை ஆட்டையை போட்டாங்க. அதை வச்சாதான் நீங்க பேச முடியும்னாங்க. பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்குன்னு இப்ப வந்து அண்ணன் விஜய் ஆட்டையை போட்டாரு. இப்ப திரும்ப ஆளுகின்ற ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு மொழி காக்க மண் காக்க மானம் காக்க அப்படின்னு வசனம் பேசுது. வெக்கமே இல்லாதவங்க, நம்மளிடம் திருநவங்க. இன்னைக்கு சீமானை பேசாவிட்டால் மீண்டும் இவர்கள் ஆட்சி அரியணையில் ஏற முடியாது. அதனால் சீமானை இதை எடுத்து திருடி கொண்டு தான் பேசியது போல பேசுவாங்க. அது உண்மை கிடையாது. உண்மை என்னங்கிறத தெளிவுபடுத்தி பாருங்க. அறிவார்ந்த இந்த தமிழ் சமூகம் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.